வணக்கம், நான் விஜய் பிரயாக் பேசுகிறேன். நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, சீக்கிரமாக பணக்காரர் எப்படி? சீக்கிரம்ன்ற ஒரு வார்த்தையே கிடையாது அப்படின்னு சொல்லுவேன். There is no word called instant money. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அஞ்சே அஞ்சு டிப்ஸ் உங்களோட லைஃப் எப்படி மாற்ற போகுது, எப்படி நீங்கள் சீக்கிரம் பணக்காரன் ஆக போகிறீங்க, அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். முதல் விஷயம், தேர்ட்டி ஏஜ்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம், ரைட்? நம்ம இந்த முப்பது வயசுக்குள்ளே யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ, நான் சொல்கிற இந்த ஃபினான்ஷியல் அட்வைஸை கேட்டு பர்டிகுலராக நான் சொல்கிறேன், பீப்புள் மேனேஜ்மெண்ட், ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம், சரியா? எப்படி நீங்கள் பணத்தை மேனேஜ் பண்ணுறீங்க அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபினான்ஸை கற்றுக்கிட்டால் மட்டும்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். மனிதர்கள் கைவிட்டாலும் கூட பணம் நம்ம கூட இருக்கணும், சரியா? அதனால என்னென்ன விஷயங்கள் பண்ணி லைஃப்பை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம், ரைட்? முதல் விஷயம் என்னன்னா, நம்ம வந்து நிறைய பேர் இந்த millionaire life style, billionaire life style அப்படின்னு யோசிக்கிறோம். அவங்க எப்படி வாழ்கிறாங்க, அவங்க கூட நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், அதனால இதை நான் சொல்கிறேன், சரியா? பணம் என்பது ஸ்பெண்ட் பண்ண இல்லை. இந்த வார்த்தையை நிறைய பணக்காரங்கள்ட்ட நான் கேட்டிருக்கேன். அதுவும் மெயினாக ஃபேன்சி ஐட்டம்ஸு, லக்ஸுரி கார்ஸ் வாங்குறது, யாச்சட்ஸ் வாங்குறது, என்னென்னலாம் நீங்கள் வந்து ஒரு சொகுசான வாழ்க்கைன்னு நினைக்கிறீங்களோ அது இல்லை அப்படின்னு. இதுக்காகவே நான் கோடீஸ்வர ரகசியம்னு சொல்லிட்டு ஒரு ஆன்லைன் கோர்சஸ் போட்டிருக்கேன். அதில் நான் சொல்லுவேன், the word call practical cars, not luxury cars அப்படின்னு சொல்லுவேன். Super sedan, luxury cars, super cars அப்படின்றத விட ப்ராக்டிக்கல் கார்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லுவேன். பணத்தை எப்படி சேமிக்கிறது, எப்படி பணக்காரன் ஆகிறது அப்படின்ற அந்த கோர்ஸ்ல நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். அதுலேருந்து ஒரு சில விஷயங்களை இப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்றேன். எப்பயுமே பணம் என்பது சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு யோசிக்கணும். நிறைய பேர் பணத்தை வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் டூலாக யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது பணம் இருக்காது. பணமும் உறவுகளும் இருக்கும்போது தெரியாது, போன பிறகு தான் தெரியும், நான் சொல்லியிருக்கேன், சரியா? அதனால எது வாங்கினாலும் எது வாங்கினாலும் ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று புதுசாக வாங்குறீங்களா, ரெண்டாவது யூஸ்டு வாங்குறீங்களா. எடுத்தோடனே ஒரு முத முத ஒரு கார் வாங்க போறீங்க, அதை புது காராக வாங்க போறீங்களா, யூஸ்டு காராக வாங்க போறீங்களா? புது கார் வாங்குனீங்கன்னா எத்தனை வருஷம் வச்சுக்க போறீங்க, அதோட டிப்ரிசியேஷன் எவ்வளவு, எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண போறீங்க, அதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் என்ன. யூஸ்டு கார் வாங்க போறீங்களா, அது எத்தனை வருஷம் வச்சிருக்க போறீங்க, அதுக்கு எவ்வளோ செலவு பண்ண போறீங்க, அதோட இன்ட்ரெஸ்ட் ரேட் என்ன, இதோட ப்ளஸ் மைனஸ் என்ன, அதோட ப்ளஸ் மைனஸ் என்ன. இப்படி நம்ம யோசிச்சோம் அப்படின்னா எதை வாங்கலாம் அப்படின்னு நம்ம யோசிப்போம், சரியா? ஏன்னா எல்லாத்தையும் கணக்கு பண்ணுவோம். நிறைய பேர் இந்த கார் வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படின்ட்டு டக்குன்னு போயிட்டு எது இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி வாங்குவாங்க. ஆர்என்டி அண்ட் எல்என்டி பண்ணாமல் எதுவுமே நம்ம பண்ணக்கூடாது. ஆர்என்டி என்பது ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட். முதல்ல இப்போ ஒரு கார் வாங்கணும்னு முடிவு பண்ணோம்னா என்ன மாதிரி கார் மார்க்கெட்டில் முதல்ல ஃபியூலா, எலக்ட்ரிக்கா, ஹைப்ரிடா எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். பத்து நாலு ஷோரூம் போகணும், பத்து தடவை அனலைஸ் பண்ணணும், டக்குன்னு போய் வாங்கவே கூடாது. லோன் கிடைக்குதுன்னு வாங்கணும் அப்படின்னா வாழ்க்கை ஃபுல்லாக லோன் தான் கட்டணும். லோன் வேணால் மாறிட்டு இருக்கும், இந்த பேங்க்லேருந்து அந்த பேங்க் போவோம், அந்த கார்லேருந்து இந்த கார் போவோம், காசு போட்டு காரே வாங்க மாட்டோம். அப்போ காரோ வீடோ எது பண்ணாலுமே முதல்ல நீங்கள் அனலைஸ் பண்ணுங்க. அது ஆன்லைன் ரிவ்யூஸ் நிறைய இருக்குது, ஷோரூம்ஸ்க்கு போங்க, பில்டர்ஸ்ட்டை பேசுங்க, மெயினாக ஃபினான்ஷியல் கன்சல்டண்ட்டை டிஸ்கஸ் பண்ணுங்க. எப்படி வீட்டுக்கு நம்ம ஒரு ஒரு டாக்டர்னு ஒருத்தர்கிட்ட போவோமோ அது மாதிரி ஃபினான்ஷியல் கன்சல்டன்ட் ஒருத்தரை வச்சிங்க, அவர்கிட்ட கேளுங்க, இது வாங்குறேன் இது பெஸ்ட்டா அப்படின்னு கேட்டு செகண்ட் ஒப்பீனியன் போயிட்டு எதை வேணால் பண்ணுங்க. ரெண்டாவது விஷயம், நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், இந்த இஎம்ஐன்ற ஒரு விஷயத்தில் போய் மாட்டிப்பாங்க. ஆனால் ஹெச்என்ஐஸ் என்ன பண்ணுறாங்க தெரியுமா? ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவல்ஸ், ரஃபாக சொல்கிறேன், ஒரு மாதம் பத்து லட்சம் சம்பாதிக்கிறீங்கன்னு வச்சுப்போம், உங்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன். ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவல்ஸ் இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் நிறைய பணக்காரர்கள், more than six hundred plus global clients எனக்கு. அதில் ஒருத்தர்கிட்ட நான் இந்த விஷயத்தை நான் கேட்டேன், எப்படி பணத்தை வந்து மேனேஜ் பண்ணுறது, எப்படி நீங்கள் செலவு பண்ணுறீங்க அப்படின்னு. அதுக்கு என்ன தெரியுமா சொல்லுவார் அவர், எப்பயுமே பணம் என்பது இன்ஃப்ளோ அவுட்ஃப்ளோ தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு. அதை தான் நான் இன் அண்ட் அவுட்னு சொல்கிறேன். எப்பயுமே என்னோட வீடியோக்களில் சொல்வேன் இன் அண்ட் அவுட் அப்படின்னு. இன்ஃப்ளோ எவ்வளவு, அவுட்ஃப்ளோ எவ்வளவு, மெயினாக எக்ஸ்பெண்டிச்சரை கவனிக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அவ்வளோ பெரிய பணக்காரர் அவர் என்ன சொல்றாருன்னா, பணம்ன்றது ஒரு டூலு. எதுக்கு தெரியுமா? ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது. அந்த டூலை வந்து சரியாக பயன்படுத்தினா ஜெயிக்கலாம். சரியா? நம்ம ஒரு லாவிஷாக செலவு பண்ணால் காலி ஆகிடும். அதனால மே அந்த கேஷ் ஃப்ளோவை யார், கேஷ் ஃப்ளோன்னு என்ன, பண வரவு, பண வரவு, அதை யார் வந்து கரெக்டாக மேனேஜ் பண்ணுறாங்களோ அவங்க ஜெயிச்சிருவாங்க. நான் ஒரு சில பேர்ட்ட நான் பார்த்துருக்கேன், எந்த ஒரு நானும் ஒரு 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 கண்ட்ரியில் வந்து போகிறோம், ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம். போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு அவர் ஒரு பேங்க் அக்கௌண்ட்டை செக் பண்ணிட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டேன். பேங்க் அக்கௌண்ட் அது எதுக்கு இப்போ பார்க்குறீங்க அப்படின்னு. ஏன்னா ஒரு ஒரு மில்லியனருக்கு வந்து பேங்க் அக்கௌண்ட்டில் பணம் இருக்காது. அவருக்கு எத்தனை கம்பெனி இருக்குது, எத்தனை அக்கௌண்ட் இருக்கும், அவர் ஏன் பணத்தை அக்கௌண்ட்டை செக் பண்ணிட்டு ஒரு செலவு பண்ண போகிறாரு? இது நான் ஒரு பழக்கமாக வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னார். அதனால தான் என்னோட கிளைண்ட்டை நான் சொல்கிறது என்னன்னா, கோல்டன் அவர் டைரின்னு ஒரு டைரி வாங்குன்னு சொல்லுவேன். கோல்டன் அவர் டைரி வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அந்த டைரியை வாங்கி எப்போ எந்திரிக்கிறீங்க, எப்போ தூங்குறீங்க, எவ்வளோ நேரம் ஒரு நாள் தூங்குற டைம்னு கணக்கு பண்ணுங்க. நிறைய அன்ப்ரொடக்டிவ் டைமை ப்ரொடக்டிவ் டைமை மாற்றுறதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி. ரெண்டாவது மிக முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்கிறது, இது கேட்க போராக இருக்கும், ஆனால் செஞ்சீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. உங்களுக்கு ஒரு டாப் த்ரீ அக்கௌண்ட்ஸ் எடுத்துங்க, சரியா? அந்த டாப் த்ரீ அக்கௌண்ட்ஸில் ஏதாவது ஒரு பேங்க்னு வச்சுப்போம், ஒரு H D F C bank, Axis bank, I C I C I பேங்க்னு வச்சுப்போம். இந்த பேங்க்கில் எவ்வளோ அவங்க அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் இருக்குது அதை எழுதிட்டே வாங்க. இதை எதுக்கு எழுத சொல்கிறேன்னா, இதை நைட்டு எழுதிட்டு காலையில் ஃபஸ்ட்டு வீட்டை விட்டு கிளம்பும் போது காலைல எந்திரிச்ச உடனே நீங்கள் பார்க்க வேண்டியது என்ன தெரியுமா? உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை. நைட்டு எழுதி அதை ஏன் காலைல பார்க்கணும்? ஏ பாருங்கள், நாளைலேருந்து பாருங்கள், நான் சொல்கிறத செஞ்சு பாருங்கள், டுவெண்ட்டி ஒன் டேஸ் செஞ்சு பாருங்க பாருங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் என்ன தான் கற்றுக்கிட்டீங்கன்னு சொல்லிட்டு. அதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், சில பேருக்குலாம் மூஞ்சில் பலான்னு ஓங்கி அற விழும். ஏன்னா மூணாவது அக்கௌண்ட்டில் காசே இருக்காது, ஈவன் ஃபர்ஸ்ட் அக்கௌண்ட்லேயே காசு இருக்காது. அப்போ எழுதும்போது அதுதான் ஒரு மோட்டிவேஷன். உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டை விட ஒரு மோட்டிவேஷன் எதுவுமே கிடையாது. சரியா? அதை எழுதும் போது அதை எடுத்து பார்க்குறோம். எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்கும் போது அதை பார்ப்போம். இவ்வளோதான் என்கிட்ட காசு இருக்குது, அதை முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. சரியா? காலைல கிளம்பும் போது என்கிட்ட இவ்வளோதான், என் அக்கௌண்ட்டில் மூணு அக்கௌண்ட்லையும் சேர்த்து பத்தாயிரம் ரூபா தான் இருக்குது. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு முன்னாடி எவ்வளோ கமிட்மெண்ட் இருக்குது. இப்போ நீங்கள் போக வேண்டிய ஹோட்டலு ஒரு த்ரீ ஸ்டார் ஹோட்டலா, ஒரு சாதாரண டீ குடிக்கிறதுக்கு எங்கே போக போறீங்க, எங்கே உங்கள் நண்பரை கூட்டு போக போறீங்க, அப்போ இன்னைக்கு செலவு எப்படி பண்ண போறீங்க, அதை நீங்கள் யோசிங்க. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இவ்வளோதான் பணம் இருக்குன்னு தெரியாமல் எப்படி செலவு பண்ணுவீங்க? நிறைய பேர் இப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. பர்ஸ் எவ்வளோ இருக்குன்னு தெரியாது, பேங்க்ல எவ்வளோ இருக்குன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. அப்புறம் எப்படி வாழ்க்கையில் வந்து நம்ம பெ லட்சாதிபதி கோடீஸ்வரன் ஆக முடியும்? கோடீஸ்வரன் தான் லட்சாதிபதி ஆகும். சரியா? அடுத்தது ஃபினான்ஷியல் கோலை டெய்லி எழுதணுமான்னு ஒரு கேள்வி. நான் திரும்ப சொல்கிறேன், ஃபினான்ஷியல் கோலை டெய்லி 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 எழுதணும். ஃபினான்ஷியல் கோல்னா என்ன? மொத்தம் ஆறு விதமான கோல் செட்டிங் நான் சொல்லிக் கொடுக்குறேன். சரியா? முதல்ல அந்த ஆறு கோல் செட்டிங் கற்றுக்குங்க. முதல் கோல் செட்டிங் வந்து ஷார்ட் டேர்ம், ரெண்டாவது மிட் டேர்ம், மூணாவது லாங் டேர்ம். இது நம்ம எழுதிக்கிறோம். அடுத்தது personal goal, financial goal, professional goal. இந்த கோல் செட்டிங் வீடியோஸை நல்லா பாருங்க. இதில் அந்த அஞ்சாவது கோல் ரொம்ப ரொம்ப முக்கியம். எது? ஃபினான்ஷியல் கோல். அதை வச்சு தான் எல்லாமே. அப்போ ஃபினான்ஷியல் கோல் என்ன பண்ணோம்? எனக்கு ஒரு வருஷத்தில் ஒரு கோடி வேணும்னு வச்சுப்போம், மாதம் பத்து லட்சம். இப்போ அந்த பத்து லட்சத்துக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ? முப்பத்தி மூணாயிரம் ரூபா எனக்கு வேணும். பத்து லட்சம் பத்து லட்சம்னு சொன்னால் போதுமா? அப்போ ரெண்டரை லட்ச ரூபா நான் வாரம் சம்பாதிக்கணும். வாரம் ரெண்டரை லட்ச ரூபானா இன்னைக்கு நான் முப்பத்தஞ்சாயிரம் ரூபா சம்பாதிக்கணும். எங்கேருந்து பணம் வரும்? இப்போ உங்கள் மைண்டு வேற மாதிரி வேலை செய்யும். நீங்கள் ஒரு லட்சத்துக்கு வச்சிங்க, ஒரு லட்சம்னா ஒரு நாளைக்கு மூவாயிரத்தி முந்நூறுரூவா. இது மாதிரி ஒர்க் பண்ணுங்க, ரிவர்ஸ் ஒர்க் பண்ணுங்க. முதல்ல ஒரு பெரிய கோலை வச்சிருங்க, ஒரு பெரிய டி டிசையர், ஒரு பெரிய என்ன சொல்றது, ஒரு ட்ரீமை கிரியேட் பண்ணுங்க. அதை கோலாக மாற்றுங்க, அதை டாஸ்க்காக மாற்றுங்க. எப்பயுமே இயர்லி கோலை மந்த்லி கோலாக மாற்றி, மந்த்லி கோலை வீக்லி கோலாக மாற்றி, வீக்லி கோலை டெய்லி கோலாக மாற்றுறீங்களா மட்டும்தான். இன்னைக்கு நீங்கள் இப்படி இப்படி கூட நான் சொல்லுவேன், யார் என்னோட கிளைண்ட்டாக இருக்கா உங்கள்கிட்ட சொல்லுவேன், ஒன்று பண்ணுங்க, டார்கெட் எவ்வளவு, இவ்வளோ கோடின்னு சொல்லுவாங்க. என்கிட்ட கனவு இருக்குன்னு நினச்சிங்க. சரியா? இப்போ இந்த மாதம் ஒரு கோடி எனக்கு கொடுத்துருங்க, மரியாதையாக கொடுத்துருங்க, டென்ஷன் ஆகிடுவேன் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ எப்படி இருக்குது ப்ரெஷரு? ஒரு நாளைக்கு ஒரு ஒரு கோடியை மாற்றுங்க. ஒரு கோடி எனக்கு டெய்லி கடன் தரணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வேற மாதிரி ஒர்க் பண்ணுவீங்க. கடன்காரங்க ப்ரெஷர் எடுத்துங்க, அப்போ தான் ஜெயிக்க முடியும். ஏன்னா நம்ம கடனில் இருக்கும்போது ப்ரெஷர் ஆகும், கடன் அடைச்சிட்டோம் நிம்மதி ஆகிடும், போதும் அப்படின்னு. அந்த மாதிரிலாம் கிடையாது. பிஸ்னஸ்ன்றது டெய்லி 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 சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. இன்றைக்கி நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் போட்டிருக்காங்க. நான் அதிகாலையில் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். சரியா? காலையில் நாலு மணிக்கு எந்திரிக்கிறேன், நான் நைட்டு பத்தரைக்கு தூங்குறேன். அப்போ இடைப்பட்ட நேரத்தில் நான் என்ன பண்ணி அந்த முப்பத்தஞ்சாயிரத்தை சம்பாதிக்கிறேன், அதுதான் பிளான். அதனால் நீங்களும் ஒரு டார்கெட் வச்சு இயர்லி கோலை மந்த்லி, மந்த்லி கோலை வீக்லி, வீக்லி கோலை டெய்லி, இதை பண்ணி பாருங்க. அடுத்தது பணம் எப்படி வருது, எங்கே போகுது அப்படின்னா, பணம் வந்து ஆட்டோமேட்டிக்காக, இது ஒரு சிம்பிள் ட்ரிக் நான் சொல்கிறேன். ஒவ்வொரு வாரமும் பணம் வந்து நம்ம பண்ணுற பிஸ்னஸ்லேருந்து நமக்கு வரணும். இப்போ என்ன பிரச்சனைனா, நம்ம கம்பெனி ரன் பண்ணுறோம் சொந்தமாக, சம்பளம் கொடுத்துருவோம், கரெக்டாக கொடுத்தா தான் வருவோம், அது வேறு விஷயம். ரெண்டாவது வாடகை கரெக்டாக கொடுத்தாகணும். முதல்ல வாடகை, கரண்ட்டு பில்லு, ஆஃபீஸ் எக்ஸ்பெண்டிச்சரு, அந்த மாதிரி செக்யூரிட்டி மாதிரி விஷயங்கள், கார் மெயின்டெனன்ஸ் மாதிரி ஏதாவது. அடுத்தது மெயினாக வந்து சேல்ரி, அப்புறம் கரண்ட்டு பில்லு, இந்த மாதிரி எக்ஸ்பென்சஸ்லாம் கரெக்டாக போயிடும். ஓனருக்கு என்ன வரும்?
இது உழவன் கணக்கு பார்த்தா உழாக்கு மிஞ்சாதுன்னுவான், அதை விட மோசமாக இருக்குது பிஸ்னஸ். சரியா? நீங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸே பண்ண முடியாது, மூடிட்டு போயிடலான்னு தோணும். அஞ்சு பிஸ்னஸ் இருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ்லாம் காசு வரும், மூணு பிஸ்னஸ் ஓடவே ஓடாது, ஒரு பிஸ்னஸ் ரொம்ப கேவலமான லாஸில் போகும். பண்ணி பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். அதனால சொல்ல, எது இது வந்து கொரோனா டைம், எது தேவையில்லை இதை கட் பண்ணி விடுங்க, யாருக்காகவும் வாழாதீங்க. ப்ரெஸ்டீஜ்லாம் பார்த்தா வேலைக்கே ஆகாது. சாப்பிடும் அப்படியே ஒவ்வொரு நாளும் டெய்லி டெய்லி அப்படியே கட்டிச்சு தின்னும், சும்மா கிடையாது. பணம் இல்லைன்னா அவ்வளோதான் உங்க. அதாவது நம்ம அதே மாதிரி இவங்க தேவையா தேவையில்லையான்னு வேலைக்காரங்களை முடிவு பண்ணுங்க. இவனால ப்ரொடக்டிவிட்டி இருக்கா, இவனால நமக்கு லாபம் இருக்கான்னு வச்சுங்க. அவன் மேலே பாசமாக இருங்க, ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருங்க, அதெல்லாம் வீட்டில் வைங்க. அவன் ஃபங்க்ஷனுக்கு போங்க, கல்யாணத்துக்கு போங்க, பர்த்டேக்கு செய்யுங்க, ஒரு பத்தாயிரம் கூட செய்யுங்க. ஆனால் நம்மளை நம்பி வந்துட்டான்னு சொல்லி எவனையாவது வச்சுக்கிட்டு இந்த மாதிரி அடிமைகளை அல்ல கைகளை வச்சுக்கிட்டு ஓட்டணும் அப்படின்னா நல்ல கேரக்டரு அவன் எங்கே போவான் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம காலியாயிடும். இப்போ இருக்கிற கண்டிஷனே வேறு. இருக்கிற எம்ப்ளாயிஸை கம்மி பண்ண முடியுமா, இருக்கிற கம்மியான எம்ப்ளாயிஸை ப்ரொடக்டிவிட்டி எடுக்க முடியுமா, இப்போ செலவுகளை குறைங்க. ஏன்னா எப்போ லாக்டவுன் சரியாகும்னு தெரியாது. அது மாதிரி தேர்ட் வேவ் வருதுன்னு வேற சொல்கிறாங்க. அப்போ பிஸ்னஸ் ஓனர்ஸ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப பார்த்து பண்ணணும், செலவே பண்ணக்கூடாது. சரியா? நீங்கள் அமைதியாக இருந்தாலும் கூட போதும், லாபமே வரலனாலும் பரவாயில்ல, லாஸ் இல்லாமல் ஓட்டுங்க, செலவுகளை குறைங்க. ஆஃபீஸ்லாம் நிறைய ஆஃபீஸ் இருந்தால் க்ளோஸ் பண்ணுங்கள், கடைகள் அதிகமாக இருந்தால் க்ளோஸ் பண்ணுங்கள், கணக்கு பண்ணுங்கள். எது இப்போ நீங்கள் ஒரு ஆஃபீஸ் வச்சுருந்தீங்கன்னா பேருக்கு நடத்தினாலும் கூட ஒரு ஆடிட்ட ஆடிட்டிங்லேருந்து ஏதாவது இஷ்யூஸ் இருக்குது. ஒரு ஆடிட்டருக்கு நம்ம பணம் கொடுக்கணும். யோசிச்சு பாருங்கள், ஒரு ஆஃபீஸ் இல்லைன்னா அது கொடுக்கவே வேணாம். அதுக்கு ஒரு சம்பளம், வாடகை, கரண்ட்டு பில்லு, பெரிய ப்ரெஷர். அதனால் எது லாபம் வருதோ அதை வச்சுக்கிட்டு லாபம் இல்லாதெல்லாம் ஒரேடியாக கட் பண்ணி விட்ருங்க. லாக்டவுன் சரியாகும் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னா தெரில எனக்கு. ஏன்னா யோசித்து உங்களோட கன்சல்டன்ட்டையோ உங்களோட ஆடிட்டர்ட்டையோ டிஸ்கஸ் பண்ணி இது லாபம் இது லாஸ்ன்னு புரிஞ்சுங்க. முதல்ல ஒரு ஃபினான்ஷியல் ரிப்போர்ட்டை கையில் வச்சிங்க. அதே மாதிரி ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்டில் எதை கட் பண்ணலாம், பீப்புள் மேனேஜ்மெண்ட்டில் எது கட் பண்ணலாம், எது அதிக செலவாகுது, எதை இன்வெஸ்ட் பண்ணணும், இதெல்லாம் யோசிங்க. சரியா? அதை எதுக்கு நான் சொல்கிறேன்னா, வாரம் வாரம் நமக்கு பணம் போகணும். இந்த பணம் ஆட்டோமேட்டிக்காக போகணும். நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோன்னா பிஸ்னஸ் ஓனர் எதுக்காக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க? நிறைய வேலை வாய்ப்பு கொடுக்குறோம், எல்லா விஷயம் சேரிட்டி பண்ணுறோம், அதெல்லாம் ஓகே, எல்லாமே okay. But end of the day business owner காசுன்னா அவன் எப்படி சம்பளம் தர முடியும்? ஒரு ஒரு மாதம் சம்பளம் பண்ணலன்னா ஒரு பத்து பர்சன்டேஜ் எம்ப்ளாயிஸ் தான் வந்து நம்ம நன்றி உணர்வோடு இருப்பாங்க. அது கூட இப்போல்லாம் விசுவாசன்ற வார்த்தையே ரொம்ப ரொம்ப கஷ்டம். இது வந்து நம்ம தாத்தா காலம் அப்பா காலம் கிடையாது, புரியுதா? அதனால புரிஞ்சுக்கிட்டு இப்போல்லாம் அடுத்த செகண்ட் மாறுவான் மனுஷன். நம்மளாம் வந்து என்ன சொல்றது, அடுத்த செகண்ட் அவன் மூஞ்ச காட்டுவான், அவனெல்லாம் நம்பி எதுவும் பண்ண முடியாது. அதனால நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிச்சது சம்பாதிக்கிறதுக்கு, அதை நோக்கி போங்க. நீங்கள் நல்லா சம்பாரிச்சாதான், கம்பெனி நல்லா வளர்ந்தாதான் நீங்கள் நாலு பேருக்கு சம்பளம் நாற்பது பேருக்கு சம்பளம் மாற்ற முடியும். இதே மாதிரி ஓடிச்சு அப்படின்னா நாற்பது பேர் சம்பளம் நாலு பேர் ஆகிடும், நம்ம ஒன்றுமே கொடுக்க முடியாது, பெட்ட கெட்ட பேர் தான் மிஞ்சம். எதை அதெல்லாம் கட் பண்ணுமோ அதை கட் பண்ணுங்க. சரியா? சில விஷயங்கள் விரலோட போயிடும், உயிர் போயிட போகுது. அதை நான் சொல்கிறேன், சுகர் வந்தால் கா விரல் எடுத்தாலும் பரவாயில்ல, உயிர் வேணும்ல.
அடுத்த விஷயம் என்னென்னா, இப்போ நமக்கு இந்த கிரைசிஸ் அக்கௌண்ட் அப்படின்றத பற்றி நான் பேசுகிறேன். கிரைசிஸ் அக்கௌண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களோட இன்கமில் மினிமம் ஒரு டென் டு டுவெண்ட்டி பர்சன்ட் எடுத்து வச்சணும். அதை கணக்கிலே வச்சுக்கூடாது. ஏன்னா திடீர்னு ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று நான் என்ன சொல்கிறேன்னா, தேர்ட்டி ஃபைவ் அப்படின்ற ஏஜ் ரொம்ப ரொம்ப டேஞ்சர் சோன் அப்படின்னு சொல்கிறேன். Thirty five to forty five ரொம்ப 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 முக்கியமாக இருக்கணும். இப்போல்லாம் சீக்கிரமாக நம்ம வந்து குழந்தைங்களுக்கு அந்த சேவிங்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் சொல்லித் தரணும். என்னென்ன டூல்ஸ் இருக்குது அப்படின்றத கற்றுக் கொடுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் ஜார்கன்ஸாக கற்றுக் கொடுங்க. செலவு அவங்கள பண்ண விடுங்க. அவங்கள ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஆக்குங்க. வீட்டில் ஒய்ஃபை நீங்களே பட்ஜெட் போடாதீங்க, குழந்தைங்களை போட வைங்க. அவங்களுக்கு ஒரு ஃபினான்ஷியல் லிட்ரஸி நாலேஜை கொடுங்க. இவ்வளோ செலவாகுது, அப்பாவோட கம்பெனி இப்படி போகுதுன்னு அவனுக்கு தெரியணும், அப்பாவோட கடை இப்படி போகுதுன்னு அவனுக்கு தெரியும், அப்பாவோட சம்பளம் எவ்வளோன்னு அவனுக்கு தெரியணும். அப்போ தான் அவன் வந்து அவன் லைஃப்பை நல்லா ஓட்டும், அவனாவது சம்பாதிப்பான். சரியா? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ தேர்ட்டி ஃபைவ்க்கு வந்துட்டோம் அப்படின்னா ஏஜ் வந்து மாற மாற இப்போலாம் நிறைய டிசீஸ் வந்துடுது, எல்லாமே வந்து டயபெட்டிக் மாதிரி சீக்கிரம் வந்துடுது, நம்மளால் உழைக்க முடியாது. அப்போ ஃபார்ட்டி ஃபைவ்ன்றது ஒரு ரிட்டையர்மெண்ட் ஏஜாக வச்சிங்க. அது உங்களுடைய இண்டிவிஜுவலை பொறுத்து. தேர்ட்டி ஃபைவ் கூட வச்சுக்கலாம், ஃபார்ட்டி ஃபைவ் கூட வச்சுக்கலாம், ஃபார்ட்டி வச்சுக்கலாம். நாற்பத்தஞ்சு வயசில் இப்போ நீங்கள் எந்த வயசுல இருக்கீங்கன்னு பார்த்துங்க. நாற்பத்தஞ்சு வயசில் இன்னும் ஒரு அஞ்சு வருஷம்னு வச்சுப்போம். அஞ்சு வருஷத்தில் இப்போ நீங்கள் வந்து ஒரு லட்ச ரூபா உங்களுக்கு கமிட்மெண்ட் இருக்குது அப்படின்னா ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய், ரெண்டு லட்சம் ரெண்டு லட்ச ரூபான்னு வச்சுங்க. அஞ்சு வருஷத்தில் டபுள் ரெண்டு லட்ச ரூபான்னு வச்சுங்க. டூ லேக்ஸ் மந்த்லி வர்ற மாதிரி இப்போ ஏதாவது ஒன்று பண்ணுங்க. சரியா? சரியான இன்வெஸ்ட்மெண்ட் வெஹிக்கிள்ஸை சூஸ் பண்ணுங்க. அப்புறம் திரும்ப ஒன்று சொல்கிறேன், இப்போ நிறைய நான் பார்க்குறேன், ஒன்றுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு மூணுலாம் போயிட்டு இருக்கு. நான் வந்து இருபது வருஷமாக இண்டஸ்ட்ரியில் இருக்கேன். சரியா? எனக்கு மூணு இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனிஸ் இருக்குது. இதில் நாங்கள் தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப யோசிக்கிறோம். தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம், ரொம்ப வருஷமாக கொடுத்துட்ருக்கோம். இது மார்க்கெட் ரேட்டோட ரொம்ப ரொம்ப அதிகம். அதை கொடுக்கறதுக்கே நாங்கள் கஷ்டப்படுறோம். புரியுதா? ஃபார்ட்டி பர்சன்டேஜ்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால ப்ராக்டிக்கலாக என்ன சொல்ற, ஆடிட்டர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ்ன்றது நாமினல், அதுக்கு மேலே நம்ம கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், இன்னைக்கு பல கம்பெனிகள் இருக்குது, நாங்கள் மேனேஜ் பண்ணுறோம். பட் நான் உங்களுக்கு சொல்கிறது என்னன்னா, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு மேலே போனால் நம்ம யோசிக்கிறோம். அதுவும் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் அப்படின்றது கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்கள கேட்டு பாருங்க. ஏன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணி அதில் லாபத்தை எடுத்து அந்த லாபத்தை கொடுக்கும். இப்போ ஒருத்தர் நம்மள்ட்ட ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறாருன்னா நாற்பதாயிரம் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா நாற்பதாயிரம் எப்படி கொடுப்போம்? அப்போ த்ரீ இயர்ஸ் வந்து எங்கேயோ போயிடும். தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ்னாலே த்ரீ இயர்ஸ் அது டபுள் ஆகிடும். அப்போ ஒரு ஒருத்தர் ஒரு கோடி ரூபா போட்டார் அப்படின்னா மூணு வருஷத்துல டபுள் ஆகிடும். அப்போ அந்த டபுள் ஆகிறதுக்கு நாம என்ன பண்ணுறோம் அப்படின்னு இருக்கு. இப்போ இருக்கிற கண்டிஷன் வந்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஏன்னா economical policy, government policy, political நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்போ என்ன ஆகிடும், ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து ப்ரெஷர் ஆகிடக்கூடாது. பணம் கொடுக்கணுன்ற கமிட்மெண்ட்டுக்கு நம்ம வந்துட்டோம் அப்படின்னா மற்ற பிஸ்னஸை பண்ண முடியாது. அதனால பிஸ்னஸ் ஓனர்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற காசு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு மேலே போகுது, அதுவும் மேக்ஸிமம் நீங்கள் பரவாயில்ல பயங்கரமான ஒரு வாரன் பஃபட், அப்பா டக்கர், வாரன் பஃபட்டுக்கே அப்பா டக்கர்னு வச்சுப்போம், அவராக இருந்தாருன்னா ஃபார்ட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா, ஏதாவது ஒரு ஸ்கீமில் போட போகிறோம், இது அவ்வளோ வருது அவ்வளோ வருதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா போடாதீங்க நான் சொல்லலை, போடுங்க. என்ன மாதிரி பணத்தை போடணும்னா குழந்தைங்களோட எஜுகேஷனோ கல்யாணத்துக்கு வச்சிருக்க பணத்தையும் எடுக்கக்கூடாது. உங்களுக்கு எமர்ஜென்சி ஃபண்டை எடுக்கக்கூடாது. மெயினாக கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணவே கூடாது. இப்போ உங்கள்கிட்ட ஒரு எக்ஸஸ் அமௌண்ட் இருக்குது, ஒரு லட்ச ரூபா இருக்குது, அது வரலனாலும் பரவாயில்ல, ஃபார்ட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது, அந்த பணத்தை இன்வெஸ்ட் பண்ணும்போது நல்லா புரிஞ்சுக்கிங்க, அது இந்த பணம் வரலனாலும் பரவாயில்லன்னு எவ்வளோ உங்களால் பண்ண முடியுதோ அதை மட்டும் தான் இன்வெஸ்ட் பண்ணணும். அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க பணத்தை போட்டு நாளைக்கு வந்து ஏதாவது இஷ்யூ ஆயிடுச்சுன்னா நமக்கு உறவுகளையோ உறவுகளும் நண்பர்களும் ரொம்ப முக்கியம். அவங்களோட ரிலேஷன்ஷிப்பை கெடுத்துக்கூடாது. பணத்தை விட உறவுகள் முக்கியம், சரியா? அந்த பணத்தால் உறவு கெட்டுச்சுன்னா நமக்கும் கஷ்டம், அதுவும் சொந்தக்காரங்களாம் வாங்கிட்டா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் நீங்கள் ஒரு இதில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் யோசிச்சு பண்ணுங்க. நீங்கள் ரெஃபர் பண்ணும்போது யோசிங்க, இந்த ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ரூலை ஞாபகம் வச்சுங்க. அப்படி நீங்கள் தைரியமாக இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா பணம் எக்ஸஸாக இருந்தால் பண்ணுங்கள். இது போனால் வராதுன்னு நினச்சிங்கன்னா பண்ணுங்கள். பணம் வேணாம்னு சொல்ல, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது இன்வெஸ்ட் பண்ணுறது உங்களோட உரிமை, என்ன வேணால் நீங்கள் பண்ணலாம். கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசு நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா நமக்கு தான் கஷ்டம். அதை புரிஞ்சு நீங்கள் நடந்த கூட நான் கேட்டுக்கிறேன். அதாவது இப்போ ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஏஜில் இவ்வளோ பணம் வரணும்னா இப்போ என்ன பண்ணலாம் அதை முதல்ல புரிஞ்சுங்க. இப்போ இருக்கிற கண்டிஷன் வந்து ரொம்ப டஃபஸ்ட் ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன், சரியா? இப்போ ஒரு விவசாயிகிட்ட போய் கேட்டால் தான் தெரியும் அந்த விவசாயத்தோட ப்ளஸ் மைனஸ். நமக்கு தெரியாது. நம்ம பாட்டுக்கு ஏதாவது ஒரு டிபி வைக்கிறோம், கா ஜல்லிக்கட்டுன்னு சொல்கிறோம், விவசாயின்னு சொல்கிறோம், சரியா? ஆனால் விவசாயிகிட்ட போய் அதேமாதிரி பிஸ்னஸ் மேன்ட்ட போய் உட்காந்து பேசி பாருங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனி ஓனர்கிட்ட, சிட் ஃபண்ட்ஸ் ஓனர்ஸ்ட்ட, நீங்கள் வந்து ஒரு என்பிஎஃப்சி ஓனர்ஸ்ட்ட போய் பேசி பாருங்க. இவ்வளோ பர்சன்டேஜ் கொடுக்க முடியுமான்னு கேளுங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னு பாருங்க. அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும், சரியா? பேங்க் வந்து ஆறு பர்சன்டேஜ் தான் தருது ஒரு வருஷத்துக்கு. N B F C non banking finance company, non banking finance corporation பன்னெண்டரை பர்சன்டேஜ் தராங்க. அதை விட டபுளாக வந்தாலும் இருபத்தி நாலு பர்சன்டேஜ். இருபத்தி நாலு பர்சன்டேஜ் ரொம்ப நல்ல அமௌண்ட்டு, சரியா? இதை வந்து நீங்கள் ஒரு ஈக்விட்டியில் எதுலையோ போட்டு எஸ்ஐபியில் எதில் போட்டாலும் twenty four percentage yearly annual ரிட்டர்ன்றது ரொம்ப நல்ல இன்கம், சரியா? அதிக அளவு ஆசைப்பட்டு பணத்தையும் மனசையும் கஷ்டப்படுத்திக்காதீங்க. பணம் போனால் வந்துடும், ஆனால் உறவு போனால் வராது. யோசிச்சு செய்யுங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. பிரபஞ்சம் கொட்டி தர காத்துக்கு நீங்கள் ஒரு சாம்பியன். See on top.